ஐயப்பன் சாமி சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த குழந்தைன்னு சொல்லி நம்பப்படுது விஷ்ணு பூமியில மோகினி அவதாரம் எடுத்தும் போது குழந்தையை விஷ்ணுவும் விட்டுட்டு போயிடறாங்க ராஜசேகரக்கு வர்றாரு அப்போ இந்த குழந்தைய பாக்குறாரு குழந்தையோட கழுத்துல மணி மட்டும் இருந்ததுனால மணிகண்டன் சொல்லி பேர் வச்சு தனக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதனால இந்த குழந்தையை வளர்க்கலான்னு சொல்லி தன்னோட அரண்மனைக்கு தூக்கிட்டு போயிடுறாரு என்னதான் மன்னன் மணிகண்டனுக்கு பாசத்தையும் வீரத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தாலுமே மன்னனோட மனைவிக்கு